புரட்சித் தலைவர் பொன்பன ஜம்மன் டாக்டர் எம்ஜிஆர் ஜிஆர் அவர்களின் நூற்றி ஒன்பதாவது பிறந்தநாள் விழா இன்றைக்கு அவருக்கு மாலை அணிவித்து அந்த மாபெரும் தலைவர் இருக்கு என்று நாங்கள் வீர வணக்கம் செலுத்தி செலுத்திவிட்டு செல்கிறோம் நீங்க எது கேட்குறதுன்னா கேளுங்க சரி நீங்கள் இந்திய கூட்டுனீங்களை இணைஞ்சு விட்டிருக்கீங்க பேனர்லன்னா உங்கள் கூட்டம் வச்சிருக்காங்க அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதுவுமே வரல ஆனா பேனரில் இடம் பெற்றிருக்கீங்க ஒருத்தர் பேனர் வச்சிருக்காரு ஆர்வத்தில் நீங்க அவர்கிட்ட கேட்க வேண்டிய கல்வி என்ன கேக்குறீங்க இன்னொன்னு நீங்களாவே நான் அங்க போன அவரை சந்தித்தேன் இவரை சந்தித்தேன் அப்படின்னா நீங்களாவே தகவல்களை செய்திகளா போட்டுட்டு அதுல டிபேட்லாம் நடத்தி முடிச்சிட்டீங்க ஒரு வாரம் ஆயுது திரும்பவும் என்ன புதுசா கேட்க போறீங்கன்னு எனக்கு தெரியல ரொம்ப புத்திசாலித்தனமா கேக்குறீங்க நான் என் பதில உங்களுக்கு நான் அதே மாதிரி சொல்றேன் உரிய நேரத்தில் அன்னைக்கு நான் அறிக்கையை கொடுத்திருந்தேன் என்னன்னா நான் பெரிதும் மதிக்கின்ற இந்த சோஷியல் மீடியா ஊடகம் எதை வேணாலும் நீங்க எங்க மேல சேர்த்த மாதிரி அழைக்கிறீங்களா தான் முதல்ல கேட்கணும் இன்றைக்கு கூட பார்த்தா ஒரு யூடியூப் சேனல்ல தினகரன் தலைமறைவா இருந்தாரு திரைப்பட இருந்தார் எதுவும் இல்ல எங்க பொதுக்குழு ஐந்தாம் தேதி முடிஞ்சதுக்கு அப்புறமா எனக்கும் சொந்த வேலை இருக்கு நாங்க ஒரு கட்சி பொதுச்செயலா இருந்தாலும் எங்களுக்கும் சொந்த வேலை எல்லாம் இருக்கும் நீங்க ஒத்துக்குவீங்கன்னு நினைக்கிறேன் பொங்கல் பண்டிகையினால மூன்று நாட்கள் தொடர்ந்து விடுமுறை கழக நிகழ்ச்சிகள் எதுவும் நாங்க வைக்கல எங்க நிர்வாகிகளும் சரி பொங்கலுக்கு எல்லாம் தயாராவாங்க கிராமங்கள் நகரங்கள் உட்பட அதனால நாங்க இந்த நிகழ்ச்சி வச்சுக்கல நான் உங்களுக்கு தெரிய நான் பொதுவாக நிகழ்ச்சி இல்லைன்னா வெளியில போறதில்லை எங்கேயும் உங்களை சந்திக்கிற வாய்ப்பும் இல்லை சொந்த வேலைகளுக்காக நான் பல ஊர்களுக்கு சென்று வர்றேன் டெல்லிக்கே சென்றால அரசியல் ரீதியாக தான் செல்லணும்னு அவசியம் இல்லையா எத்தனையோ சொந்த வேலைகள் இருக்கும் பதினோரு ஆண்டுகள் அங்கே நான் எம்பியா இருந்திருக்கேன் எனக்கு தனிப்பட்ட வேலைகள் இருக்கும் நண்பர்கள் இருப்பாங்க அவங்க வீட்டில் திருமணங்கள் இருக்கும் அன்னைக்கு ஒருத்தர் கேட்டார் மாரே மாதத்தில் திருமணமான எங்கள் இஸ்லாமிய சகோதரர் வீட்டு கல்யாணம் திருச்சியில் நடந்துச்சு அதுக்கு போனேன் அது நான் படித்ததெல்லாம் பெங்களூர்ல சிக்மங்களூரில் அங்கே நிறைய நண்பர்கள் இருக்காங்க இதே போல வாய்ப்பு கிடைக்கின்ற நேரத்தில் நான் அவர்களோடு போய் சென்று சந்தித்து வருவது எனது சுவாபம் இன்னும் சொல்ல போனால் எனக்கு எந்த தயக்கமோ எந்த குழப்பமோ எந்த அழுத்தமோ கிடையாது எனக்கு அழுத்தமே நீங்க கொடுக்குற அழுத்தம் தான் எங்களை விடுங்களேன் நாங்களா முடிவு எடுக்கிறோம் நாங்கள் ஒரு சின்ன கட்சி நாங்கள் ஒன்றும் பெரிய சாதித்த கட்சியும் கிடையாது ஏதோ ஒரு ஆர்கே நகரில் அந்த மக்கள் என்ன ஏதோ வெற்றி பெற வச்சாங்க அதுக்கப்புறம் எங்களால் வெற்றி பெற முடியவில்லை இன்னும் சில பேர் சொல்கிறாங்க நீங்கள் போராடவே இல்லை இவங்கெல்லாம் வந்து இன்றைக்கு அமைச்சர் பதவி கேட்குறாங்கன்னு அவர்கள் பேரிஞர் அண்ணா அவர்களை குறிப்பிட்டாங்க பேரிஞர் அண்ணா அவர்கள் ஐம்பத்தி ஏழில் போட்டிவிட்டப்போயும் சரி அறுபத்தி ரெண்டில் சரி ஹிந்தி போராட்டம் அப்போ வரல ஹிந்தி போராட்டம் அறுபத்தஞ்சில் தான் வந்துச்சு போராடி ரோட்டில் உதவாங்கி ஜெயில போய் தான் ஒரு கட்சி அமைச்சர் ஆகணும் அப்படிங்கறதுல எனக்கு அப்படிதான் ஆகணும்னு அவர் சொல்றாரு அவர் வந்து ஏசி ரூம்ல டிவியில உட்காந்துக்கிட்டு எந்த பத்திரிகையில் இருக்கும் முன்னாடி இருந்தாருன்னு அவரே தெரியல அவர் பத்திரிகையாளர் இருக்கிற பேர்ல அவர் பேசுறப்ப நாங்களும் வந்து ஒரு கட்சியில எண்பத்தி ஆறுல இருந்து தலைவர் மறைந்த பிறகு ஒரு கட்சியில தொண்டனாக இருந்து தான் தொண்ணூத்தி ஒன்பதுல ஒரு மாபெரும் தலைவர் என்ன வேட்பாளர் நடத்தி பாராளுமன்றத்துக்கு அனுப்பி வச்சாங்க ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு என்ன தெரியும் ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுலேருந்து என்ன தெரிந்தவர்கள் நிறைய மூத்த அரசியல் பத்திரிக்கையாளர்கள் இருக்காங்க திரு ஷியாம் அவர்களுக்கு என்ன எண்பத்தி எட்டுலேருந்தே தெரியும் திரு தினமணி ஆசிரியர் வைத்தியநாதன் அவர்களுக்கு என்ன எண்பத்தி எட்டுலேருந்து தெரியும் தினத்தந்தியில் இருக்கிற சுகுமார் அவர்களுக்கு என்ன எண்பத்தி எட்டுலேருந்தே தெரியும் ஆனா அன்றைக்கு சாம் அவர்கள் அம்மா அவர்களுக்கு எங்களுக்கு எதிராக இருந்து அப்புறம் பிறகு எங்களுக்கு நண்பராக ஆனவர் எண்பத்தி எட்டுல அவர் தெனாசு பத்திரிகையில எங்களுக்கு எதிரான பல தகவல்கள் வந்திருக்கு அதையெல்லாம் தாண்டிதான் நாங்கள் அரசியலில் நிக்கிறோம் எதுக்கு சொல்றேன்னா எங்களுக்கு அழுத்தமே நீங்க கொடுக்கறது தான் உரிய நேரத்தில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எந்த கூட்டணியில் இடம்பெறும் என்பதை உரியவர்கள் அறிவிப்பார்கள் நான் ஒரே ஒரு நான் ஒரே ஒரு சொல்றேன் இதை காலையே வாங்க மாட்டீங்க நான் பொதுக்குழுவில் பேசின போய் ஒன்று சொன்னேன் நீங்கள் அதெல்லாம் நீங்களாக ஒரு திசைக்கு போகிறீங்க அவங்க ஆசைப்படுறீங்க பொதுக்குழுவில் நான் கிளியராக சொன்னேன் இந்த காலகட்டம் இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தல் என்பது உறுதியாக தனிப்பெரும்பான்மையுடன் எந்த கட்சியும் ஆட்சி அமைக்க முடியாது என்கிற நிலை இருப்பதாக நான் நம்புகிறேன் அதனால கூட்டணி ஆட்சி தான் வரும் நாங்கள் இடம் பெற போகின்ற கூட்டணி உறுதியாக வெற்றி பெறும் இது அதிக நம்பிக்க இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலை பற்றி சொல்ற இருபத்தி ஒன்று தேர்தல நாங்கள் கூட்டணிக்கு வர வேண்டும் என்று உள்ளங்கள் விரும்பினார்கள் அதற்காக அனுபவத்தவர்கள் பேசினார்கள் அன்றைக்கு முடியாமல் போனது அதனால் அம்மா அவர்கள் ஆட்சி வர முடியாமல் போனது என்பது தெரியும் ஆனால் எதுக்கு நாங்கள் எங்க மேலே தவறில்லை நான் கூட தேர்தலில் போட்டியிடவில்லை என்ற ஒரு கருத்தை தான் வெளியிட்டேன் ஆனால் இன்றைக்கும் சில நல்ல உள்ளங்கள் அம்மாவின் ஆட்சி தமிழ்நாட்டில் வர வேண்டும் என்கிற முயற்சியில் இருக்கிறார்கள் அவர்களுக்கு என்ன அம்மாவால் அரசியலுக்கு வந்தவன் பலமுறை சொல்லிட்டு வரேன் அரசியலுக்காக நான் அம்மாவிடம் வரவில்லை அம்மா அவர்களால் அரசியலுக்கு வந்தவன் எனக்கு சில மனசாட்சி இருக்கிறது தனிப்பட்ட விருப்ப விருப்பெல்லாம் தாண்டி எங்க தமிழ்நாட்டு நலன் எங்களுக்கு முக்கியம் யார் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதில எங்களுக்கும் பங்கு இருப்பதாக நினைக்கிற நாங்க ஒரு சின்ன கட்சி தான் ஆனால் நாங்களும் முடிவெடுக்கக்கூடிய இடத்தில் இருப்பதாக நான் நம்புகிறேன் எந்த ஆட்சி வர வேண்டும் என்பதும் தமிழ்நாட்டு மக்களுக்கு எது நல்லது என்பதையும் முடிவெடுக்கக்கூடிய ஒரு அணிலை போல் நாங்கள் இருக்கிறோம் சின்ன எறும்பு மாதிரி வச்சுங்களேன் சில பேர் அதுக்கு ஒரு டிபேட் நடத்துவாங்க சின்ன எறும்பு மாதிரி இருக்கும் அமைப்பா மாதிரி இருக்கும் எங்களுக்கு அந்த பொறுப்பு இருக்கு ஒரு கட்சி நடத்துறோம் என்ன நம்பி லட்சக்கணக்கால பாருங்க தனது எம்எல்ஏ பதவியே ராஜினாமா செய்துவிட்டு கூட அம்மாவின் லட்சியங்களுக்காக போராடுறவர் நிற்கிறாரு முன்னாள் அமைச்சர்கள் இருக்காங்க முன்னாள் சேர்மன் முன்னாள் அமைச்சர் எங்க கூட நிற்கிறாரு இவருக்கு பல கோடிகள் பேசப்பட்டு இவங்கெல்லாம் விலை போகாத தங்கங்கள் இது போல லட்சம் லட்சம் தொண்டர்கள் தமிழ்நாடு முழுவதும் எங்கள் இயக்கத்தில் இருக்காங்க எண்பத்தி எட்டு மாவட்டங்களாக அதில் வந்து அங்கங்கே கட்சியை வழி நடத்துபவர்கள் இன்றைக்கு நீங்களெல்லாம் நீங்கள் என்ன முடிவெடுக்க போறீங்க அப்படின்னு எனக்கு நீங்க அழுத்தம் கொடுக்கிற அளவுக்கும் எனக்கு ஆதரவாகவும் எதிராகவும் தினகரன் தலைவரை ஆகிவிட்டார் தயக்கத்துல வீட்டில் படுத்திருக்காரு அவர் சோந்து போயிட்டாரு நல்லவேளை பாட்டலோட அலைகிறார்னு சொல்லாம தகவல் போட்டாங்க எந்த தயக்கமும் இல்லை என் மனசுல எந்த பயமும் இல்லை எந்த கனமும் இல்லை நாங்கள் எங்கள் இயக்கத்தை சேர்ந்தவர்களுக்கு என்னோடு பயணிப்பவர்களை உரிய இடத்தில் வைத்து பார்க்க வேண்டும் என்கிற ஆசை தான் இருக்கு நான் தேர்தலில் போட்டிடுவேனா என்பதை கூட இன்னும் முடிவு முடி ஆண்டிப்பட்டியில போட்டியிடறாரு உசிலம்பட்டியில போட்டியிடுறாரு அந்த முடிவு நான் உண்மையாக எடுக்கல உரிய நேரத்தில் அதான் சொல்ல வந்தா நீங்க அதை கவனிக்க மாட்டீங்க ஒரு கூட்டணிக்கு நாங்கள் செல்வதை உரியவர்கள் அறிவிப்பார்கள் உரியவர்கள் அறிவித்த பிறகு உங்களுக்கு தெரிய வரும் அதுதான் ஒரு பண்பா இருக்குன்னு நினைக்கிறேன் அதற்கு பிறகு நான் எந்த கூட்டணியில் வந்திருக்கிறேங்கிறத இப்ப நான் ஒரு கூட்டணிக்கு தலைமை ஏற்றால் நான் அறிவிப்பேன் நான் ஒரு கூட்டணியில் சேருகின்ற பொழுது அந்த கூட்டணிக்கு தலைமை தாங்குபவர்கள் அதை வெளிப்படையாக உரிய நேரத்தில் அறிவிப்பார்கள் அதுவரை தயவு செய்து என்னை அமைதியாக இருக்க வழிவிடுமாறு பருமையுடன் கேட்டுக்கொள்ள உறுதியாக நான் தான் முதலே சொல்லிட்டேன் இன்றைக்கு கூட்டணிக்கு தலைமை காங்கிற எல்லா கட்சிகளுக்கும் தெரியும் தமிழ்நாட்டில் உறுதியாக கூட்டணி ஆட்சி தான் வருகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கு அதை அவர்கள் ஏற்றுக்கொள்ளலாம் ஏற்றுக்கொள்ள வேணாம் அவங்க தனிப்பெருமான வந்து ஆட்சி அமைக்க போறாங்க என்னை பொறுத்தவரை கூட்டணி ஆட்சி தான் அமையும் அதனால் நான் எங்க பொதுக்குழுல என்ன பேசணும் அதுதான் எங்கள் தொண்டர்கள்ட்டே எங்கள் நிர்வாகிகள்ட்டே பேசினது தான் என்னுடைய கருத்து சரி அதுக்கு என்ன என்ன கேக்குறீங்க அதுக்கு மக்கள் தானே முடிவு செய்யணும் அது மக்களுக்கான கோரிக்கை தானே தனிப்பட்ட எனக்கு நான் ஒண்ணு அலங்காநல்லூர் போய் கால எடுக்க போறது இல்ல என்ன நாங்க வந்து ரெண்டாயிரம் ரூபாய் பெற தகுதியில இருக்கமானு எங்களுக்கு தெரியல பஸ்ல இலவசமா போற இடத்துல கடவுள் நம்மள வைக்கல அதனால அந்த வாக்குறுதிகள் தமிழ்நாட்டு மக்களுக்காக ஒரு கட்சி தலைவர் கொடுத்திருக்காரு அது மக்கள் தான் அதுல வந்து பதில் சார் அம்மாவின் ஆட்சி அமைத்து துரோகிகளிடம் இருந்து கட்சியை மீட்போம் சொல்லியிருந்தீங்க அதே கொள்கை தானா அதே நிலைப்பாடு தானா ராஜேஷ் எப்படி கேட்டாலும் உரிய நேரத்தில் கூட்டணிக்கு தலைமை தாங்குபவர்கள் உரிய அறிவிப்பார்கள் அதுவரை பொறுத்திருந்தா உங்கள் கேள்விகள் எல்லாவற்றிற்கும் விடை கிடைக்கும் அதற்கு பிறகு நீங்க என்ன கேள்வி கேளுங்க ஒவ்வொரு தொலைக்காட்சியில கூட நான் வந்து ஏற்கனவே வர மாதிரி வந்து அரை மணி நேரம் உங்களோட உட்கார்ந்து உங்கள் நெறியாளர்கள் எந்த கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லக்கூட டி டி உறுதியாக தயாராக இருக்கிறார் உனே ரெண்டே அங்க களைஞ்ச ஃபார்ம் பண்றாங்க. பிஎம் ஏய் ஒரு ஒரு வர ஆரவத்ல பேனர்ல வச்சிருக்கிறதை வச்சிட்டல என்ன கேள்வி கேட்டா நான் பதில் சொல்ல முடியும். அது வந்து கமலாலயத்துல இருந்து வந்திருக்கிற பேனர்ல வந்தா நான் கேட்டா அதுக்கு பொறுப்போட பதில் சொல்ல முடியும். அவர் வினோத் பி செல்வம். என் એમமேல ரொம்ப பிரியமா இருக்க கூடியவரே. நாங்க அந்த கூடலையில இருந்தப்ப பாஜகவில் பல பேர் என்னோட நல்ல நட்போடு பழகக்கூடியவர்கள் அண்ணாமலை போன்று எனக்கு நிறைய அண்ணாமலைகள் அங்கே எங்களுக்கு வேண்டியவர்கள் இருக்கிறாங்க அதுல ஏதோ ஆர்வத்தில் வச்சுருக்காரு நானும் நேற்று தான் பார்த்தேன் உங்க தொலைக்காட்சியில் வந்ததுக்கு அப்புறம் தான் நானும் பொங்கல் கொண்டாடிட்டு தான் தகவலையே பார்த்தேன் அதுக்கெல்லாம் பதிவு சொல்றது அதுக்கெல்லாம் பயதில் எதிர்பார்க்காதீங்க அவர் ஏதோ ஆர்வத்தில் வச்சுருக்காரு திரும்ப திரும்ப சொல்கிறேன் நான் பொதுக்குழியில் பேசுவது தான் எங்கள் நிலைப்பாடு அதுபோல ஒரு நான் இணைய போகிற கூட்டணிக்கு தலைமை தாங்குபவர்கள் தான் அறிவிப்பதுதான் முறையாக இருக்கும் அவர்கள் அறிவிப்பார்கள் உரிய நேரத்தில் அறிவிப்பார்கள் அதுக்கு மேல என்ன சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை இன்னும் உடனே சொல்றேன் நான் வார்த்தை கொடுத்து விட்டால் அது நிற்பேன் அது நான் ஒரு கூட்டணிக்கு வார்த்தை கொடுத்திருக்கிறேன் அந்த வார்த்தையில் நான் நிற்பேன் என்பது அவர்களுக்கு தெரியும் அதனால் நான் பொறுமை காக்கிறேன் என்னால் அறிவிக்க வேண்டியவர்கள் அவர்கள் நாம் போய் முன்னாடி அதுக்கு முன்னாடி அறிவிச்சா அது மரியாதையாக இருக்காது என்று

ஆனால் ஒவ்வொரு கட்சிக்கு ஒவ்வொரு கூட்டணி தலைவர் தாங்குபவர்கள் தனிப்பார்மையோட ஆட்சி அமைப்போம்ங்கிறது அவங்களுடைய கருத்து அது நடந்தால் நாங்கள் ஒன்றும் கேட்க முடியாத கூட்டணி ஆட்சி அமையும் என்பது எனது நினைப்பாடு ஆனால் அப்ப எங்கள் கட்சியை சேர்ந்தவர்கள் சட்டமன்ற உறுப்பினர் இருப்பவர்கள் நான் ஒண்ணு எங்க அமைச்சராவேன்னு சொல்லவே இல்லை

ஏன் போய் நான் வந்து இப்படி ப்ரெஷர் பண்ணுறீங்கன்னு தான் கேட்குறேன் ஏன் என்ன தலைமுறைவாக இருக்கேன்னு எழுதியிருக்கேன் நான் தலைமறைவாக இல்லை எனக்கும் குடும்பக்குட்டிலாம் இருக்குது ராஜேஷ் கூட வந்திருக்காப்புலையே ஃபார்ம் எங்கே இருக்குன்னு அங்கே காட்டுக்குள்ளார நான் இருக்கேன் அங்க இருந்து நான் எங்கள் வைஃபை இல்லைன்னா எனக்கு ஃபோன் கூட எடுக்காது அதுமாதிரி இடத்துல போய் நான் போய் நாலஞ்சு நாள் இருக்க வாய்ப்பு கிடைக்கிறப்போ இருக்கேன் உடனே தலைமறைவு உடனே அவர் திரைமறைவு அதெல்லாம் எந்த மறைவும் இல்லை நான் எந்த வழக்குகளையும் டேரக்டாக போய் சந்திக்கிறவன் அதனால் எந்த பயமும் இல்லை எந்த அழுத்தமும் அழுத்தம் தான் அதை உரியவர்கள் தான் அறிவிப்பாங்க அவர்கள் அறிவிக்க வரை நீங்களும் நானும் காத்திருப்போம் ஒரே நிலைதான் சொல்ல முடியும் நான் வந்து கூட்டணிக்கு கூட்டணிகளை அறிவிச்சேன் இப்ப நான் இன்னொரு கூட்டணியில போறப்ப அந்த கூட்டணிக்கு தலைமையே இருக்கிற கட்சி அறிவிப்பது தான் முறையா இருக்கும் அவர்கள் உரிய நேரத்தில் அறிவிப்பாங்க அது நீங்க கேட்காதீங்க அறிவிப்பு வந்தாலே என்ன அர்த்தமாக இருக்கும் வந்து எல்லா எல்லாம் முடிந்த பிறகுதான அறிவிப்பு வரும் இல்லை அறிவிப்பு வந்த பிறகு முடிவுக்கு வரலாம் எல்லாமே ஒரு ஸ்ட்ரெஸ்டில் வர்றது தானுங்க நம்பிக்கையில் வர்றது தானே கூட்டணி அது மாதிரி எங்கள் ஆட்சி அமைங்கிறது எங்களுடைய நம்பிக்கை அதை மக்கள் வந்து மெய்ப்பிப்பார்கள்ங்கிற நம்பிக்கை எந்த ஆட்சி வர வேண்டும் தமிழ்நாட்டிற்கு எது நல்லது என்பதை தீர்மானிக்கின்ற ஒரு புள்ளியில் நாங்களும் ஒரு அமிபா மாதிரி இருக்கோம் அதனால நாங்கள் அதை சரியாக செய்வோம்னு சொல்றேன் அவ்வளோதான்

நீதி சிட்டிங்னு ஜட்ஜு ஆர் ரிட்டையர்ட் ஜட்ஜ் மூலம் விசாரணை வேணுன்னாங்க சிபிஐ இது உச்சநீதிமன்ற கொடுத்த தீர்ப்பின் படி தான் இட்ருக்கு சிபிஐ விசாரிக்கிறது அவங்க விசாரிக்கிறப்போ போய் விசாரணைக்கு போய் தானே ஆகணும் அதை போய் எப்படி அழுத்தணும்னு நம்ம நினைக்க முடியும் சிபிஎஃசிய வந்து முறையாக எனக்கு தெரில இப்போதான் அது நீதிமன்றம் தானே தடை செஞ்சுருக்கு நீதி அரசர்கள் தானே தடை செஞ்சிருக்காங்க அதை போய் நீங்க அரசாங்கத்தோட எனக்கு எப்படி அதை நீங்கள்

விபிஎஸ் வந்து நான் உரியவர்கள் அறிவித்த பிறகு நான் உங்களுட நேரா வரேன்னே ஒரு அळவலத்துக்கு வாங்க. எத்தனை கேள்வி கேள்ைகள் தூங்க பதில் சொல்றேன். உங்க தொலைகாசிகளنا கூடிட்டே இருப்பாங்க. ஏ நண்பர் கூப்பிடுவாரு என் நண்பர் पांडे மேல ரொம்ப வर्तமா இருக்காரு இன்டர்வியூ கொடுக்கலன அவர்களை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கொடுக்கலாம்ன்றிருக்க. அது மாதிரி கேட்டிருந்த அத்தனை தொலைக்காட்சிகளுக்கு நான் பேட்டி கொடுப்பேன் என்ன கேள்விகள் வேணாலும் கேட்க சொல்லுங்க ஹரியை விட்டு கேட்க சொல்லுங்க புதிய தலைவரில் கார்த்திகை விட்டு கேட்க சொல்லுங்க நியூஸ் எயிட்டியில் கார்த்திகை செல் கேட்கட்டும்